தமிழகத்தில் திமுக ஆட்சியில் படுமோசமாக சீரழிந்த சட்டம் ஒழுங்கு. mayiladuthurai மாவட்டத்தில் கள்ளசாராய விற்பனை தட்டி கேட்ட இன்ஜினியரிங் மாணவர் உட்பட 2 இளைஞர்கள் படுகொலை. ஆனால் விளம்பர ஷூட் எடுத்துக்கொண்டு தன்னை அப்பா என்று அனைவரும் அழைப்பதாக மகிழ்ந்து கொலாவும் ஸ்டாலின். இவர் ஏன் இவ்வாறு செய்கிறார், துணை நடிகராக செல்ல வேண்டியது தானே என்று காட்டமாக அறிக்கை விட்ட அண்ணாமலை. Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். திமுக ஆட்சி வந்தால் சட்டம் ஒழுங்கு எப்படின்னு தெரியும். 2006 to 2011 பார்த்தோம். அதை விட மோசமாக இப்போ இப்பத்திய திராவிட மாடல் பொற்கால ஆட்சியில் இருக்குது. கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராய விவகாரம், கள்ளக்குறிச்சியில் கனியாமத்தூர் பள்ளி விவகாரம், சென்னையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை, அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அப்புறம் கள்ள சாராயம் காய்ச்சினா அது இதுன்னு பயங்கர தண்டனைலாம் சட்டம் போட்டாங்க. ஆனால் mayiladuthurai மாவட்டத்தில் 2 இளைஞர்கள் கள்ள சாராய வியாபாரிகளால் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஆனால் நியூஸ்லலாம் என்ன வருது, சாராய வியாபாரிகள். சாராய வியாபாரினா டாஸ்மாகியா விற்கிறாங்க. டாஸ்மாக விற்கிறது தான் அரசாங்கத்தின் பிரதான கடமையாக இருக்குது. பள்ளிக்கெல்லாம் 10,000 கோடி நிதி ஒதுக்குனது எங்கெல்லாம் அண்ணாமலை கேள்வி கேட்க, இதெல்லாம் விதவிதமாக அறிக்கை விடுற தமிழக அரசு, பள்ளி கல்வியை பற்றி கவலைப்படாத தமிழக அரசு டாஸ்மாகியா மற்றவங்கக்கிட்ட விற்க விட போகுது. கள்ளசாராய வியாபாரி பத்திரிகைகளுக்கு போட திராணி இல்லை. அவர்களால் 2 இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதில் ஒருவர் இன்ஜினியரிங் கல்லூரி மாணவர். இது எவ்வளோ கேவலமான சட்டம் ஒழுங்கு. ஆனால் நம்ம ஸ்டாலின் என்ன சொல்கிறாரு, இன்றைக்கி வீடியோ வெளியிடுறாரு வழக்கம் போல் அவருடைய சினிமா ஆசைக்காக. இளைஞர்கள் என்னை அப்பான்னு அழைக்கிறாங்க. 2 இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க சாராய வியாபாரிகளால் திமுகவுடைய ஸ்டாலின் ஆட்சியில், அதுவும் காவல்துறை ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் இருக்குது. ஆனால் இவர் என்ன இளைஞர்கள் அப்பான்னு அழைக்கிறாருன்றாரு. இதுக்கு அண்ணாமலை படுகாட்டமாக அறிக்கை விட்டுருக்காரு. தமிழகத்தில் இவ்வளோ மோசமாக சட்டம் ஒழுங்கு இருக்குது, இவர் ஏன் இப்படி விளம்பரம் பண்ணிக்கிறாரு? விளம்பரத்தில் இப்படி நடிக்கிறது ஆசைன்னா சினிமாவில் துணை நடிகராக போக வேண்டியது தானே காட்டமாக அறிக்கை விடுறாரு. எதிர்கட்சிங்க இப்படி தான் கேட்பாங்க. என்ன இரும்பு கரம் பதில் துருப்பிடித்த இரும்பு கரம்ன்றாரு. ஏன்னா ஸ்டாலின் தானே சொன்னார், சட்டம் ஒழுங்கு நேரடி கண்காணிப்பில் இருக்கும், எந்த பிரச்சனாலும் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன்னு. எதிர்கட்சிங்க துருப்பிடித்த இரும்பு கரம் தான் சொல்லுவாங்க. ஆனால் ஜெயலலிதாவை அம்மான்ற அழைத்ததுக்கு போட்டியாக தன்னை அப்பான்னு அழைக்கணும்னு தான் ஆசைப்படுறாரே தவிர அப்பான்னு யார் அழைப்பாங்க? அதனுடைய அர்த்தம் என்ன? ஒரு சில பேர் வயசான பெரியவங்க எல்லாரையுமே அப்பான்னு அழைப்பாங்க, அது தனி. ஆனால் சித்தப்பா பெரியப்பாவே அப்பான்னு அழைக்க முடியாது, அப்பாவை தவிர. அப்படிலாம் இருக்கும்போது இவர் இவ்வாறு விளம்பரம் படுத்திக்கிறது என்ன மாடல் ஆட்சின்னு நமக்கு தெரியலங்க. மீறி யாராவது கேட்டாக்கா என்ன நடக்கும்னு நமக்கே தெரியும். இதுதான் தமிழகத்தின் தலைவிதி. நன்றி, வணக்கம்.